பரிசுத்த பிதாவே, பரலோகத்தில் இருக்கும் எங்கள் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஒரு மனதோடு உம்முடைய சந்நிதியில் வருகிறோம். இந்த சமயத்தில் நாங்கள் எப்பொழுதும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க, விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க ஜெபிக்கிறோம். உம்மில் இருக்கிற விசுவாசம் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். விசுவாசத்தினால் ஏற்றுக்கொண்டிருக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை எங்களுக்குள் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மகிமை கண்டபின் விசுவாசிக்கிறவர்களாய் அல்ல, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி நாங்கள் முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் உம்மை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் அப்பா. அவிசுவாசத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போகட்டும். கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொன்னால் அது அப்புறம் போகும் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி எங்களை விசுவாசத்திற்குள்ளாய் வழிநடத்த வேண்டும் தகப்பனே. அவிசுவாசிகளாய் அல்ல, செத்த விசுவாசிகளாயும் அல்ல, கிரியை உள்ள விசுவாசிகளாய், ஜீவனுள்ள விசுவாசிகளாய், உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை உம்முடைய பாதப்படியில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். எங்களுக்காக நீர் வைத்திருக்கிறதை எங்கள் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, எங்களுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை தகப்பனே. எங்களுக்காக வைத்திருக்கிற நித்திய ஜீவனுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த சமயத்துல எங்கள் எல்லோரையும் உம்முடைய பாதப்படியில் ஒப்பு கொடுத்து கொண்டு உம்முடைய நாமத்தை மட்டும் உயர்த்தி கொண்டு எங்களை தாழ்த்தி ஜெபிச்ச எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவன் கேட்டதுக்காக நன்றி. உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். Praise the Lord. பொருளாதாரத்தின் தடைகள் நீங்க வழிகள் திறக்க ஒரு மனதோடு ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த சமயத்தில் பொருளாதார தடைகள் நீங்க உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு மனதோடு உம்முடைய சந்நிதியில் வருகிறோம். எத்தனையோ பிள்ளைகள் பொருளாதார நெருக்கடியில் கடினமான பாதையில் இருக்கிறார்கள் தகப்பனே. எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால திறக்க ஜெபிக்கிறோம். நீர் திறக்கும் கதவை ஒருவனாலும் பூட்ட முடியாது தகப்பனே. இந்த சமயத்துல வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலையை கர்த்தர் கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்ளுகிறோம். ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாதவர்களுக்கு கட்டுவதற்குண்டான வழிவாசல்களை இயேசுவின் நாமத்தினால திறக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுகிறோம். வேலை செய்தும் அந்த வேலைக்குண்டான சம்பளம் கிடைக்காதவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் அந்த தடையை நீக்கி கிடைக்க வேண்டியது கிடைக்க ஜெபிக்கிறோம். தொழில் செய்யும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா நஷ்டமும் இயேசுவின் நாமத்தில் லாபமாய் மாறட்டும். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாலுல சொல்லப்பட்டது போல, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி வீட்டில் உள்ள அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம். வேலையை விட்டு உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் அவர்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இன்று முதல் நாங்கள் உமக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் தக்க சமயத்தில் கொடுக்க எங்களை உம்மிடத்தில் சமர்ப்பிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மட்டும் உயர்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். ஜெபம் கேட்ட தேவ கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஒரு மனமாய் ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, பரலோகத்தில் இருக்கும் நல்ல தகப்பனே, இந்த சமயத்தில் உம்முடைய சந்நிதியில் வரவும் ஜெபிக்கவும் உம்மோடு கூட பேசவும் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த நேரத்தில் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விடுதல் வேண்டி ஜெபிக்கிறோம். பல வியாதிகளால் கஷ்டப்படுகிறவர்களை குறித்து நாங்கள் கேள்விப்படுகிறோம், கண்களால் பார்க்கிறோம். Diabetes, heart issues, thyroid, cholesterol, stroke, kidney issues, cancer, ulcer, uric acid, P C O D, P C O S, vitamin deficiency, இது போல எண்ணற்ற வியாதிகளால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ ஜனங்கள் உண்டு தகப்பனே. இது போல நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையால் விடுவிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். மருந்தினால மருத்துவத்தினால மாற்ற முடியாதது தேவனாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் முடியும் என்று விசுவாசிக்கிறோம். பிணியாளிகளை சௌக்கியமாக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை, பலப்படுத்துகிற ஸ்திரப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை எங்களுக்குள் உண்டு அப்பா. பாதிக்கப்பட்டவர்களின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் பாதம் மட்டும் உம்முடைய பரிசுத்த பரிபாவனமான திரு ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கும்படியாக, பலவீனமாய் வலி இருக்கிற வேதனை இருக்கிற இடங்களில் எல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை கடந்து செல்லும்படியாக, ஆவியானவருடைய கரம் தொடும்படியாக செபிக்கிறோம். விடுதல் உண்டாகும்படியாக செபிக்கிறோம். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதல் உண்டு என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி விடுவிக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவருக்காக ஸ்தோத்திரம். இந்த சமயத்தில் அங்கம்மாள் என்கிற வயதான மூதாட்டிக்கு ஏற்பட்டிருக்கிற பக்கவாதம் சரியாக இயல்பு நிலைக்கு திரும்ப சௌக்கியமடைய ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் இருந்தும் இல்லாமல் அனாதையாய் அரசு மருத்துவமனையில் எத்தனையோ வயதானவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்காகவும் ஜெபிக்கிறோம். எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் கேட்டுக்கொண்டிருக்கிறதுக்காக நன்றி தகப்பனே. இந்த நிமிஷத்துல எல்லா ஜெபத்தையும் கேட்டதுக்காக நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை மாத்திரம் உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.